நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithunam rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில செலவு நமக்கு எப்படி வரும், எப்போது வரும் அப்படின்னு தெரியாது. ஆனா வரவை தேடி தான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். வருமானத்தை தேடி, பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனா செலவு நம்மளை விடாமல் பின்துரத்தி கொண்டே இருக்கும். எப்பயாவது வாழ்க்கையில பெரிய அளவு ஒரு பணம் பொருள் ஈட்டி வாழ்க்கையில செட்டில் ஆயிட மாட்டோமா அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். அதைத்தான் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அது புதையலாக, லாட்ரி டிக்கெட்டாக, இப்படி ஏதாவது ஒரு வழியில பணம் நமக்கு மொத்தமாக கிடைத்தால் வாழ்க்கையில் செட்டில் ஆகிற மாதிரி கிடைச்சா ரொம்ப சந்தோஷன்றதை எதிர்பார்ப்போம். ஸோ இன்றைய காலகட்டம், ஏன் பழைய காலகட்டத்திலிருந்து அப்படிப்பட்டதான் அந்த புதையல் யோகம்னு சொல்லுவாங்க. எதிர்பார்க்காத பெருமளவு ஒரு பணம் கிடைப்பது. ஸோ அதுக்கு பேர் தான் புதையல் yogam. அப்படிப்பட்ட அந்த புதையல் yogam எப்போது கிடைக்கும் அப்படின்றத நிறைய பேருக்கு தெரியாது. அதே போல நமக்கு எதிர்பாராத ஒரு விபத்து, எதிர்பாராத ஒரு நோய், எதிர்பாராத தொழில் ரீதியாக வேறு வேலை ரீதியான ஒரு கஷ்ட நஷ்டம், ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இதுவும் நடக்கும். ஸோ இது எப்போது நடக்கும் இதுவும் தெரியாது. ஸோ இந்த இரண்டை பற்றியுமே நம்ம பார்க்க போறோம். எதுக்கு அப்படின்னா, ஸோ நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம், நல்ல yogam எப்பொழுது என்று தெரிந்து கொண்டா அதுல கூடுதல் கவனத்தோடு இருந்து அந்த வாய்ப்பை நழுவ விடாமல் பயன்படுத்திக்க முடியும். அதே போல இந்த விபத்து செய்வன அல்லது வேற ஏதேனும் பிரச்சனைகள், நோய் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, இது எப்போது நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டா கவனமா இருந்து அதுல தப்பிச்சுக்க முடியும். ஸோ அதற்காகத்தான் இன்றைய பதிவு mithunam rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்குண்டான பதிவு. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவனை நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithunam rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுங்க. திறமை நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும். அந்த திறமைக்கேற்ற வாய்ப்பு எப்பயாவது ஒரு முறை தான் கிடைக்கும். அந்த கிடைச்சாதான் அந்த வாய்ப்பை வெளிப்படுத்த முடியும். சரி, வாய்ப்புகள் கிடைத்தால் மட்டும் போதுமா அப்படின்னா இல்லை. அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நம்ம திறமையை சரியான முறையில் வெளிப்படுத்தணும். ஸோ அப்படி அந்த வாய்ப்பை கொடுப்பதுதான் காலமும் கிரகமும் இயற்கையும் சந்தர்ப்ப சூழ்நிலையும். அது எப்போ நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய தசாபுத்திகளில் இந்த திருவாதிரத்தில் நீங்க பிறந்திருக்கீங்க, பிறக்கின்ற பொழுது உங்களுக்கு ராகு திசை நடக்கும். ஸோ ஒவ்வொரு கிரகத்துடைய தசாபுத்தியில் கடந்து கொண்டே வரும். அந்த திசையில தான் உங்களுக்கு நல்லது கெட்டது நடக்க வாய்ப்புண்டு. அந்த கிரகத்தை சார்ந்து ஒரு வழியில நீங்க பயணிக்கிறீங்க, அந்த வழியில என்ன இருக்கும் அப்படின்றத அந்த கிரகம் தான் தீர்மானிக்கும். சரிங்களா? ஸோ அந்த வழியில என்ன இருக்குன்றதை முன்கூட்டியே உங்களால் தீர்மானிக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்படி உங்களை பொறுத்தவரை thiruvathirai nachathiram பொறுத்தவரை பிறக்கின்ற பொழுது ராகு திசை நடக்கும். ராகு திசை மொத்தம் 18 வருஷம். ஆனா முழுமையா உங்களுக்கு இருக்காது, கம்மியா தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கரு செல் நீக்கி இருப்புன்னு போட்டிருப்பாங்க. அந்த வழியில 18க்கும் குறைவாக இருக்கும். எப்படியா இருந்தாலும் குழந்தை பருவத்துல, இளமை பருவத்துல ராகு திசை நடந்து முடிஞ்சிடும். ஸோ அதனால பெரிய அளவு உங்களுக்கு நேரடியான பலனை கொடுக்க முடியாது. உங்களுடைய பெற்றோர்களுக்கு வேணா கொடுக்கலாம் அந்த பலன். ஓகேங்களா? ஸோ இந்த ராகு திசையானது குழந்தை பருவத்திலே வர்றதுனால சின்ன சின்ன விபத்துகள், உடல்ல சர்ஜரி, ஆப்ரேஷன், தையல் போட வேண்டிய சூழ்நிலை, அதே போல திடீர் பயணம், பூர்வீகத்தை விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு கஷ்டமான சூழல் ஏற்பட வாய்ப்புண்டு பெற்றோர்களுக்கும் உங்களுக்கும். சரிங்களா? இந்த ராகு திசையில் சில தேவையில்லாத அமானுஷ்ய விஷயங்கள், இந்த செய்வனே சொல்றாங்க, அந்த பேய் பிசாசு, இந்த மாதிரி விஷயங்கள் தலையிடுவதற்கு வாய்ப்புண்டு. அதே போல விஷக்கடி ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. தேவையில்லாத ஜந்துக்களால், பூச்சிகளால் விஷக்கடி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. இதெல்லாம் ராகு திசை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இந்த குரு திசை அப்படின்றது 16 வருஷம் முழுமையா இருக்கும். இந்த குரு திசையில் பொன் பொருள் சேர்க்கை உண்டு, திருமண யோகங்கள் உங்களுக்கு உண்டு. அதுல நீங்க கவலைப்படாம இருக்கலாம். இந்த குரு திசையில ராகு புத்தி வரும் பொழுது கண்டிப்பா புதையல் yogam கிடைக்க வாய்ப்புண்டு. அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புண்டு. பெரிய அளவு பணம் ஈட்டுவதற்கு வாய்ப்புண்டு. தனக்காரகன் குரு என்று சொல்வார்கள். அந்த குருவுடைய ராகு புத்தி வரும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய நட்சத்திராதிபதி. அதனால இந்த குரு திசையில் இந்த ராகு புத்தி காலகட்டங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதிர்பாராத பணம் பொருள் சேர்க்கை, தங்க நகை சேர்க்கை மற்றும் பதவி வாய்ப்பு, அரசாங்க வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்கு. ஸோ இதற்கு அடுத்தபடியா பார்க்கணும்னா இந்த சனியினுடைய திசை வரும். இந்த சனி திசை காலகட்டங்கள்ல அமானுஷ விஷயங்கள், செய்வினை, ஏவல், பில்லி சூனியம் போன்ற விஷயத்துக்கு மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத விபத்துகள், குடும்பத்தில் முக்கியமான நபர்களுடைய பிரிவு அல்லது அவர்களுடைய இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ உங்களுக்கு சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அதனால சனி திசையில விபத்து ஏற்படுறதுக்கு சான்சஸ் அதிகம் அதிகம். நோய் பிரச்சனை அல்லது உறவுகள் பிரிவுக்கு வாய்ப்புண்டு. அதுலேயும் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். ஆனால் அந்த சனி திசையில் சினிமா, செய்தி ஊடகங்கள், ஸோ அரசியல் தொடர்பு இருக்கும். ஆனால் எதிர்பாராத பணம் இருக்கும். மறைமுகமான வேலைகளில் இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த ட்ரேடிங்கு, கிரிப்டோ கரன்சி, வெளிநாட்டு பணம், இன்சூரன்ஸ் பணம், பழைய பிஎஃப் பணம் போன்றவற்றெல்லாம் இந்த பண வரவானது மறைமுகமான வழியில கிடைக்கிறதுக்கு yogam இருக்குது. நேரடியான முறையில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. சில இல்லீகல் விஷயத்தின் மூலமாக தான் அந்த சனி திசையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெருஞ்செல்வம் கிடைக்கும் வேலையினால, நீங்க பார்க்கக்கூடிய வேலையினால பெருஞ்செல்வம் கிடைக்கும். தொழில மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மறைமுகமான வேலைகளில் தான் லாபங்கள் கிடைக்கும். செய்கின்ற வேலையில் ப்ரொமோஷன், சம்பளம் பெருசாக கிடைக்குமா அப்படின்னா இல்லை. ஸோ அதுக்கு சனி திசை சாதகமாக உங்களுக்கு இருக்காது. இதற்கு அடுத்தபடி அந்த புதனுடைய திசை என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக அந்த புதன் திசையில சொத்து பத்திரங்கள், புதிய கான்ட்ராக்ட் ஒப்பந்தம், புதிய பதவி பட்டம் வாய்ப்பு எந்த ஒரு துறையிலாவது, ஏதாவது ஒரு துறையிலாவது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. இந்த புதன் திசையானது பெயர், கௌரவம், புகழ், பட்டம், பதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோக வாய்ப்பு உங்களுக்கு பெற்றிருந்தது. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த புதன் திசை நடக்கும்போது லாட்ரி டிக்கெட்டு, ட்ரேடிங்கு மற்றும் இந்த பெட் மேட்ச் போன்றதெல்லாம் ஜெயிச்சு அது மூலம் பண வருவாய் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதுவும் குறிப்பிட்டு இந்த புதன் திசையில ராகு புத்தி, அதே போல சனி திசையில் புதனுடைய புத்தி நடக்கின்ற பொழுது இந்த பலனெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த கேது திசை அதுக்கப்புறம் வரும். இந்த கேது திசையில ஆன்மீகம், புதையல், கல்வித்துறை, வெளிநாட்டு பணம், ஸோ இதன் மூலமாக பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும், அல்லது பூர்வீக சொத்து மூலம் லாபங்கள் கிடைக்கும். ஸோ இந்த கேது புத்தி என்றது, கேது திசைன்றது கடைசியாக வரும். குரு திசையில் கேது புத்தி வந்தாலும் பூர்வீக சொத்து, வெளிநாடு யோகங்கள், வெளிநாட்டு பணம், வேற்று மதத்தவர்களால் பண லாபங்கள், ஆன்மீகத்தில் கல்வித்துறையில் பண லாபங்கள் பார்ப்பீர்கள். இதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ ஆக மொத்தம் உங்களுக்கு தெளிவா சிம்பிளா ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்லணும்னா, புதையல், பெருமளவு பணம், பெரிய அளவு லாபம் கிடைக்க போவது உங்களுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த குரு திசை, ராகு திசை மற்றும் புதன் திசை காலகட்டங்கள் மற்றும் கேது திசை காலகட்டங்கள். அதுல குரு திசையில ராகு புத்தி மற்றும் கேது புத்தி, சனி திசையில் ராகு புத்தி காலகட்டங்கள், புதன் திசையில் ராகு புத்தி காலகட்டங்கள்ல பெருமளவு பண லாபங்கள் கிடைக்கும். ஆனா விபத்து, செய்வினை, ஒரு முக்கியமான உறவு இழப்பு, பெரிய அளவு பொருள் நஷ்டம், இப்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ராகு திசையில் ஆரம்ப காலகட்டத்தில், இந்த ராகு திசையில சனி புத்தி காலகட்டங்கள்ல வாய்ப்பு அதிகம். சனி திசையில் குறிப்பிட்டு குரு புத்தி காலகட்டங்கள் மற்றும் இந்த சனி திசையில கேது புத்தி காலகட்டங்கள்ல இந்த விபத்து அல்லது உறவுகளுடைய பிரிவு, பெரிதளவு நஷ்டம், வம்பு வழக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ சனி திசையில குரு புத்தி மற்றும் கேது புத்தி காலகட்டங்கள் மற்றும் புதன் திசையில் குரு புத்தி காலகட்டங்களில் நடக்க வாய்ப்பு உண்டு. அதுலையும் கூடுதல் கவனத்தில் இருக்கணும். கேதுனுடைய திசையில் உங்களுக்கு ஆன்மீக, மருத்துவம், கல்வியெல்லாம் லாபங்கள் வந்தாலும் உடல்நிலை பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக வரும். இந்த கேதுனுடைய திசையில் சனி புத்தியோ ராகு புத்தியோ நடந்தால் கூடுதல் கவனம், அக்கறை தேவை. மற்றபடி நீங்க பயப்படாம இருக்கலாம். சரிங்க, இதெல்லாம் இருந்தாலும் mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு விஷயத்தில் எந்த தடையும் இருக்காது, இருக்கக்கூடாது. அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? எதிர்பாராத விபத்துகள் ஏற்படக்கூடாது, எதிர்பாராத நோய் பிரச்சனை வரக்கூடாது, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எதிர்பாராத விதமாக வரக்கூடாது, செலவு திடீர்னு வந்து சமாளிக்கிற கஷ்டம், கடன் வாங்கக்கூடிய சூழல் உருவாயிரும். அப்படி ஆகக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எப்பொழுதுமே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய நட்சத்திர ராகு பகவான், இந்த ராகு பகவானுக்குரிய உரிய ஸ்தலம் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் மற்றும் சங்கரன் கோயில் போன்ற திருத்தலங்கள் இருக்கு. வருடத்திற்கு ஒரு முறையாவது அப்படிப்பட்ட திருத்தலங்களுக்கு சென்று உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்துவிட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல எந்த இடங்களில் புற்று அம்மன் புற்றோடு இருக்கிறாங்களோ, ஸோ அந்த அம்மனுடைய ஆலயங்கள்ல புற்றோடு இருக்கிற அம்மன் ஆலயங்கள்ல உங்களால் முடிந்த உழவார பணி அல்லது அந்த கோயில் கையர்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் உங்களுடைய பெயர் நிலைக்கும் மாதிரி ஏதாவது ஒன்று செய்து விட்டு வர ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வீட்டில் எப்பவுமே இந்த எலுமிச்சம்பழம் கனின்னு சொல்லுவாங்க. பூஜை அறையில் எலுமிச்சம்பழம் கனி அம்பாளிடம் மந்திரிச்சு அல்லது அம்பாளோட அர்ச்சனை பண்ணி கொண்டு வந்து வைக்கிறது, குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமை வழிபாடு இதுபோல் செய்துவிட்டே வர கண்டிப்பா வருமானத்திற்கு தடை இருக்காது, எதிர்பாரா செலவுகள் ஏற்படாது, கடன் வாங்க சொல்ல குறையும். ஸோ அதனால இந்த ராஜகனி சொல்லக்கூடிய இந்த எலுமிச்சம்பழம் வெள்ளிக்கிழமை என்று அம்பாளுடைய வழிபாடு பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பூஜை அறையில் வந்து வைக்கும்போது நிச்சயம் அதுக்கான நன்மைகள் உங்களுக்கு நிறைய வரும். நான் அப்போ சொன்ன வழிபாடுகளில் உங்களால் எதை கடைபிடிக்குமோ கண்டிப்பாக கடைபிடிங்க. அதனால் பலன் நிச்சயமான முறையில் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.